அதான் இதுதான் தொட்டாவாடி. தொட்ட உடனே மூடுது பார்த்தியா?
ம்.
இது பேர் தான் தொட்டாவாடி.
அது அப்போ எப்போ விரியும்?
தொட்டாவாடியோட பூ இது. நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு இதை விட்டுட்டு அப்படியே போகும்போது அது மூடிக்கும். இங்கே பாரு, திறந்துக்கும். இது இது பாரு,
சோளக்கு தொட்டாவாடி.
தொட்டாவாடி.
அதான் இது விழிஞ்சு போச்சு.
இதோ அங்கெல்லாம் நிற்கிது பாரு.
ம். என்னம்மா ஒரு செட்டு திறந்தோடனே எல்லாமே போகுது, கவுந்துது.
அது அப்படிதான்.
பாருங்களேன், ஒன்று தொட்டா அதோட கொம்பே வாடி போயிடுது.
ம், இங்கே பாரு, இதெல்லாம் அதோட மரம் தான். அங்கே பாரு, அங்கெல்லாம் ரப்பர் தோட்டம். அங்கெல்லாம் ரப்பர் தோட்டம் இதெல்லாம். ம், சக்கா பலாப்பழம். சின்ன மரத்தில் எப்படி பலாப்பழம் நிற்கிது பாரு. சரி பாரு, காட்டு.
இந்த சைடா போய் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் சொல்லு?
ஆயா வீட்டுக்கு.
ஆயா வீட்டுக்கா? நாங்கள் Kerala வந்திருக்கோம். பாருங்க, பலாப்பழம் நிற்கிது மரத்தில், தென்னை மரம் நிற்கிது, தேங்காய் நிற்கிது.
அம்மா நான் கொஞ்சம் தேங்காய் மேல தேங்காய்
எங்க இது பேர் என்னதுன்னு கேட்குறாங்க பாருங்க. இது கூட என்னன்னு தெரியாது. இதுதான் தேங்காவோட சின்ன குட்டி.
தேங்காய்.